ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுக்கிரகத்துடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. இந்த காணொலியை காண்கின்றவர்களுக்கும் காணப்பவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இன்று பல ஷார்ட்ஸு பல வீடியோலாம் வந்து டெய்லி போட்டுட்ருக்கேன். காரணம் என்னென்னா, பஞ்சாங்கத்தை எல்லாரும் படிச்சுக்கிட்டு எல்லாருமே செய்ய முடியுது. இன்னொன்று அதுக்கு நேரமும் கிடையாது. அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு நேரமும் இல்லை. அதனால் என்னால் இறைவனால் வழங்கப்படுற இந்த நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொத்துல உங்கள் திருநாவுக்கரசன் தலைப்பில் இன்னமும் எல்லா வல்ல இறைவனோட இன்றைக்கி வந்து நாம் வந்து பஞ்சாங்கப்படி ரம்பா திருதியை கதலி கௌரி விரதம், இன்னொன்று வியாழக்கிழமை எல்லாம் வல்ல குரு பகவான் அருள் கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய பிரார்த்திக்கிறேன். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மைனி குருவேன. இந்த குருவோட இந்த மந்திரத்தில் வந்து மூணு பேருமே வந்துடுறாங்க. காத்தல், படைத்தல், அழித்தல். சில பேருக்கு அழித்தல்னோன்னா அழிக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அழித்தல்னா இறைவன் வந்து கெடுதலே செய்யறது கிடையாது. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, ஆஹா நம்ம அழிச்சிடணும். அழித்தல்னா அந்த அழித்தல் கிடையாது, வழங்குறது. ஒரு அருளை வழங்குறது தான் அழித்தல்னு பேர். நிறைய பேரோட எண்ணங்கள்லாம் ஈஸ்வர பெ பெருமா இது ஈசனோட அருள்னா அழித்தல்னா நிறைய பேர் அப்படி நினைச்சிருக்காங்க. தயவுசெய்து அப்படி நினைக்காதீங்க. இறைவன் வந்து எக்காரணம் கொண்டு காத்தல், படைத்தல், உங்களுக்கு அருளை வழங்குறார். கஷ்ட நஷ்டங்கள் எடுத்துக்கொண்டு அருளை வழங்கி உங்களை சிறப்பான நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்காக தான் அழித்தல்னு ஈசனோட நம்ம பெருமையை சொல்கிறோம். எண்ணங்கள் நல்லா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நம்முடைய எண்ணங்களே நம்ம மேம்படும். நாம் இன்றைக்கி காலைல இன்றைக்கி கிளம்பி இன்றைக்கி இந்த வேலை முடிக்கணும், இன்றைக்கி இந்த பொருளாதாரம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டிக்கிட்டா கண்டிப்பாக அது கிடைக்கும். இல்லைன்னு சொல்லக்கூடாது. நம்மக்கிட்ட கண்டிப்பாக ஆண்டவா இறைவா ஈசா எல்லா இன்றைக்கி குரு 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 ஓரை குரு பகவானோட இன்றைக்கி வியாழக்கிழமை சிறப்பான நாள். அசுப தினம் அதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வேறு. அதாவது அந்த தினத்தில் நம்ம எது புதுசாக இருக்கும், எல்லாம் வல்ல இறைவனோட அருளை வந்து நம்ம பெறுறதுக்கு தான் நம்ம பார்க்கணும். காலைல ஏஞ்சோடனே ஓம் ஹரே ஓம், அது ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன்.
ஹரே ஓம்னா வந்து நம்ம காலைல நினைக்கிற ஒரு பதினோரு முறை சொன்னால் போதும். ஓம் ஹரே ஓம் ஹரே ஓம் ஓ ஹரே ஓம் ஓம் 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 ஹரே ஓம். இந்த வார்த்தைகள் சொல்லும் பொழுது அந்த இறைவனோட அருள் நம்ம உள்ளார போது காலையில் என்ன செய்யணும், அவனோட பொருள் நம்ம நினைக்கிறதெல்லாம் நடத்தி கொடுப்பார். எண்ணங்கள் தான் நம்ம மேம்படுறதுக்கு. நம்பிக்கை இருந்தால் வெற்றி நிச்சயம். இன்னைக்கு இந்த காரியம் நடக்கணும்னா இறைவனை வேண்டிங்க, இறைவனை வந்துட்டு இந்த காரியத்தை செ நீங்கள் எது நினை வேண்டிக்கிறதோடு சரி, அதோடு நினச்சிட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். அவரோட நீங்கள் காலையில் நினச்சது நம்ம என்ன பேசணும்னு நம்ம அவருக்கு அவருக்கு மட்டும் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் சிறப்பாக முடிஞ்ச பிறகு நமக்கு எப்படி நடந்தது இது, இப்படி ஒரு அதிசயம் நடந்ததுன்னு நீங்களே யோசனை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா காரணம் எண்ணங்கள். காலையில் ஏன் சொன்னால் நம்ம எண்ணங்கள் இன்று சிறப்பாக அமையும், எல்லாம் அவரோட அருள் இருக்கு அப்படின்னுட்டு இருக்கலாம். ஜாதகம் இல்லாதவர்கள் ராசி பலன் பார்ப்பது எப்படி ஐயா? ஜாதகம் இல்லைன்னாலும் உங்களுக்கு என்னுடைய அனுபவத்தில் பிரச்சனை கிடையாது. நீங்கள் முழுமையாக நம்புங்க இறைவன், நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, உங்களுக்கு அந்த எந்த விதமான கெடுபலனும் வராது. என்ன முன்செய் கர்ம வினைகள் ஏதாவது எஃபெக்ட் ஆனாதால் ஒழிய மற்றபடி எந்த கர்ம வினைகளும் வராது. நாம் நினைக்கிற எண்ணங்கள், நாம் எடுக்க செயல்பாடுகளை பொறுத்தான் எல்லாமே. ஜாதகம் ஏற்படும் முக்கியமான காலகட்டத்தில் கஷ்டம் வரப்போ ஜாதகம் பார்ப்பாங்க, கல்யாணம் வரப்போ ஜாதகம் பார்ப்பாங்க, திசை வரப்போ பொண்ணு கிடைக்காதான்னு பார்ப்பாங்க. எல்லா நாட்டிலையும் யாரும் ஜாதகம் பார்க்கறது கிடையாது. இதுக்கு தான் வந்து நாம் காலைல ஏஞ்சி தியானம் பண்ணி எல்லாம். தியானம்னா நீங்கள் வந்து பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க தியானம்னா அப்படி செய்வாங்க இப்படி செய்வாங்க. ஒன்றுமே கிடையாது. விளக்கேற்ற போகிறீங்க, ஒரு டம்ளர் தண்ணி வைக்க போகிறீங்க, டம்ளர் தண்ணி வைக்க போகிறீங்க. உங்கள் மனக்க கவலைகளை வந்து குறைகளை, கவலை கிடையாது, எனக்கு இதை செஞ்சு கொடுங்க அவர்கிட்ட அவரை ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குங்க. நீங்கள் மட்டும் உங்கள் வேலையை பாருங்கள், அது அவர் பார்த்துக்குவார். ஏன்னா அவரோட டியூட்டி அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க. நீங்கள் இறைவன்கிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சிட்டாலே அவர் பார்த்துப்பார். சிசிடிவி கேமராவோட ரொம்ப தாண்டி பவர்ஃபுல். பல பேர் நமக்கு தெரியாமையே அகங்காரமான பேச்சு, ஆணவமான பேச்சு, தாங்குகிற செயல்பாடு, நம்மளால் எல்லாம் முடியும். அதுவும் வந்து சில பேர் வந்து இந்த நிறைய பேர் இந்த மதுவுக்கு அடிமையாகி ரொம்ப மோ இதாகிட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கே பார்க்குறது. அது சிறுமூளை போய் பாதிச்சு அவங்க என்ன செயல்படுறான்னு அவங்களுக்கே தெரியல. மறுநாள் கேட்டால் தெரியும் தெரியும் சில விஷயங்கள். ஒன்றில் நேற்று எய்தாப்புல ரோட்டுக்கு இருந்தால் ச திடீர்னு சவுண்டு சம்மந்தமே யாருமே இல்லை, திடீர்னு உருண்டு புரண்டு கிடக்குறாங்க. மது ஏங்க அதை போட்டு அதை காசு கொடுத்து வாங்கி கஷ்டப்பட்டு அதையும் இழிவுபடுத்தி ஏன் தேவையில்லை. அதேமாரி இன்னொன்று, சிறுவர்களுக்கு வண்டி கொடுக்குறது. இதெல்லாம் வந்து பொதுவாக நான் சொல்கிறது, பொதுவாக நான் சொல்லணும்னு நினச்சி இன்றைக்கி சொல்லலாம். அதில் வந்து தயவுசெய்து அவாய்ட் பண்ணுங்கள். என்கரேஜ் பண்ணாதீங்க, டிஸ்கரேஜ் பண்ணுங்கள். அந்த காலத்தில் நீங்கள்லாம் வண்டியை வச்சா ஓட்டுனீங்க, சைக்கிள் தானேங்க. எவ்வளோ சைக்கிளிங், எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சைக்கிள். உடற்பயிற்சிக்கு உடற்பயிற்சி, மன நிம்மதி, எந்த விதமான பிரச்சனை. சைக்கிளிங் வந்து அவ்வளோ நல்லது. இப்போ யார் சின்ன பிள்ளை விளையாட்டுக்காக சைக்கிள் வாங்கினாலும் யாரும் ஓட்டி பார்க்கல. சைக்கிளிங் அவ்வளோ நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது. இய காற்றோட்டம், இயற்கை காற்றோட்டம். அந்த அப்புறம் வாங்குறது அவ்வளோ கஷ்டம். ஐயா, அகங்காரம் ஆணவ பேச்சுக்கு உள்ள வித்தியாசங்கள் என்ன? அகங்காரங்கிறது வந்து தான் என்ற சுய கௌரவத்தை வந்து வெளிப்படுத்துறது அகங்காரம். ஆணவங்கிறது வந்து நம்மளால எல்லாம் முடியும், இவன் என்ன பிச்சாத்து, நம்ம பேசுவோம் அப்படி சொல்லிட்டு கீழே உள்ளவங்கள மட்டம் தட்டி பேசுறது தான் ஆணவம். அதாவது நமக்கு கீழே தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். அப்படி கிடையவே கிடையாது. சாமி, என் ஜாதகத்துல என்னைய முருகன் தத்து கொடுக்கணும்னு சொல்றாங்க. தத்து கொடுத்தது நல்லதா? எனக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு, அதனால வேலை கிடைக்கவில்லை. அதை தான் தத்து கொடுத்தால் நன்மை உண்டாகுமா? இது வந்து ஒரு சிறப்பான ஒரு தொகுப்பு. எல்லாம் வல்ல இறைவனோட உங்களுக்கு அதை பதில் சொல்கிறேன். தத்து கொடுப்பது என்பது அம்மா அப்பா அவர்களாம் நினைத்து இறைவன்கிட்ட தத்து கொடுக்கணும். இதுதான். அம்மா அப்பா என்ன செய்வாங்க? நல்லது செய்வாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து நம்ம இறைவன்கிட்ட ஒப்படைக்கிறோம். இறைவனோட பிள்ளை நீயே பார்த்துக்க, அதாவது சரணாகதியை இப்படி ஒப்படைக்கிறாங்க. ஆனால் முப்பது வயசுலங்கிறது எனக்கு தெரியல. எப்போ பிறந்த குழந்தையில அறியாத வயசுல வந்து அதை செய்வாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நானே செஞ்சுருக்கேன். என்னையே வந்து மாரியம்மன் கோயிலில் தத்து கொடுத்துருக்காங்க. வேளாங்கண்ணி மாதா கோயிலில் வந்து தென்னம்பிள்ளையை வாங்கி வச்சு தத்து கொடுத்துருக்காங்க. இது நான் வந்து எனக்கே செஞ்சுருக்காங்க எங்கள் அம்மா. அதனால் பூர்வீகமான உண்மை என்னன்னா இதுதான். அதாவது நம்ம அம்மா அப்பா இறைவனிடம் நம்ம வந்து பிள்ளைய ஒப்படைச்சிடறாங்க, இறைவன்கிட்ட ஒப்படைச்சிடறாங்க அம்மா அப்பா. இது உன் புள்ள, இதுக்கு பதில் இதை வாங்கி வைக்கிறேன், இதை வாங்கி வச்சுட்டு நீ இனிமேல் வந்து அவனை கண்ணு கருத்துவம் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு ஒப்படைச்சிடறாங்க. இதுதான் வந்து தத்து கொடுக்கறதோட உள்ள மகத்துவம்.
இன்னும் ஒன்று, நிறைய பேர் வேலை கிடைக்கல அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு என்னமோ தெரியல. வேலை எங்கே பார்த்தாலும் இருக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் வந்து குறைவாக இருக்குது. அதை தான் நான் சொல்ல வரேன். முயற்சிகள் குறைவாக இருந்தால் உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் வேலை கிடைக்கவில்லை என்று சொல்லுங்க. எவ்வளோ வேலை இருக்குது, உங்களால் முடியும் எல்லாம். ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்து இறைவனை தொழுதீங்கன்னா இறைவன் வழி காமிப்பார். உங்களுடைய வேலைக்கும் சரி, உங்களுடைய கடமைக்கும் சரி, எல்லாத்துக்கும் இறைவன் வழி காமிப்பார் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இறங்க, கண்டிப்பாக வேலையும் கிடைக்கும். முயற்சியை பொறுத்து தாங்க இருக்குது எல்லாமே. நம்முடைய முயற்சி தான் ஒவ்வொரு விஷயமும். My name Chellakili, ராசி சொல்லுங்க. பேரை வச்சு அப்போ சொல்கிறது பார்த்து தான் சொல்லணும். செல்லக்கிளியரில் உங்கள் ஜாதகத்தை வந்து நம்ம என்ன பிறந்த நேரம் தேதியை வச்சுட்டு ஜாதகாரை பாருங்க. பிறந்த தேதி தெரியலனாலும் ஜாதகக்கார்ட்டை பார்த்துட்டு சொந்த உங்கள் ஊரில் குடும்ப ஜோசியர் இருப்பாங்க, அவங்கள பாருங்கள். கடகராசி ஆயிலின் நட்சத்திரம், எனக்கு திருமணம் எப்போது நடக்கும்? தொழில் மற்றும் உடல் நலம் வாழ்க்கை பற்றி தகவல் தாருங்கள் ஐயா. நன்றி, வணக்கம். அரவிந்த் அரவிந்த் நான் ஏற்கனவே கடகராசியை பற்றி காணொலியை போட்டிருக்கேன். வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் போய் பாருங்கள். கடகராசிக்கு கடகராசிக்கு வந்து சனி பலம் மட்டும்தான் நல்லா இருக்குது. மற்றபடி குரு பலம் நல்லா இல்லை, ராகு கேது பலனும் நல்லா இல்லை. முயற்சி வெற்றியை கொடுக்கும் சனி. ஏன்னா நீங்கள் நினைச்சது சாதிக்குன்னு நினைப்பீங்க. அதனால் கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. கொஞ்சம் முயற்சி பண்ணணும். அந்த ஒரு விஷயத்தை எடுத்தால் அதை நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணி வெற்றி அடைவீங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் இது சப்ஸ்கிரைப் பண்ணி நேராக வீடியோவில் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா தான் அது என்னுடைய காணொலி உங்களுக்கு நேரடியாக கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி நேராக வீடியோவில் போங்க. கடகராசிக்கு ஜூன் மாத பலன்கள் போட்டிருக்கேன், பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவனருள் கண்டிப்பாக நிச்சயம் உண்டு. அடிக்கடி நேரில் கலந்து கொள்ளுங்கள். என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோ டெய்லி வந்துட்டுருக்கும், அதை பாருங்கள். சில தகவல்கள் வந்து கொடுக்க போகிறேன். இந்த இன்னும் சற்று நேரத்தில் இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. திருநள்ளார் தர்பாரண்யேஸ்வரர் சனீஸ்வர பகவான் ஆலயத்துக்கு செல்ல இருக்கிறேன். அங்கே வந்து சில வீடியோஸ்லாம் வந்து இந்த கர்ப்பகஸ்தம் மட்டும் மூலஸ்தானத்தை மட்டும் வீடியோ எடுத்து போட மாட்டேன். அங்கே உள்ள குரு பகவான் முடிஞ்சவரெல்லாம் சைடில் உள்ள அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இதெல்லாம் எடுத்து சனீஸ்வரனோட யாழை என்ட்ரன்ஸ் இதெல்லாம் போட போகிறேன். குலதெய்வம் என் சித்தப்பா மீது நின்று பேசுகிறது. வயது மூப்பால் பூஜை முறைப்படி நடைபெறவில்லை. எனக்கு வயது முப்பத்தெட்டு. என் மீது தெய்வத்தை நிறுத்தி தொடர வழிவகுங்கள். தெய்வம் என்றால் வம்சம் தடைபடும் என்கிறார்கள்.
அன்பிற்குரிய இந்த தெய்வம் நம்ம உடம்புல வர்றது, நம்ம இதெல்லாம் இதை வந்து இயற்கை. அதாவது முன்னோர்கள் அதிகமான அன்பு செலுத்தினால் மட்டுமே வழங்கப்படும். அது வந்து எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது. நீங்கள் ரொம்ப அதிகமாக நேசிக்கிறீங்க, அதனால உங்களை அவங்க முன்னோர்களோட ஆன்மா உங்களுக்கு வழிபடுது. நீங்கள் காலையில் ஏஞ்சி ஒரே ஒரு விஷயம் மட்டும் செய்யுங்க. காலையில் ஏஞ்சி காகத்துக்கு உணவு வையுங்க. ஏன்னா அனுபவத்தை சொல்கிறேங்க. காலைல ஏஞ்சாமா பல்ல விளக்கிட்டு விளக்கேற்றிட்டு இறைவனை வந்து தியானம் பண்ணிட்டு, எப்படியும் காக்கா இல்லாதவர் இருக்காது. தினசரி காலையில் காக்காவுக்கு பிடிக்கிறது மிக்சர் தான் ரொம்ப பிடிக்குது. அது என்ன தூள் மிக்சரு. மற்றபடி இந்த பொடிக்காரம் வந்து அதெல்லாம் வாங்கி வைங்க. அந்த தூள் மிக்சரை வாங்கி ஃபஸ்ட்டு ஒரு நாளைக்கு வைங்க. காக்காவுக்கு வைங்க. அந்த ஆன்மாக்களோட அந்த முன்னால் உள்ள இறைவனோட அதாவது அன்பு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம மேலே பாதிப்பு குறைக்கும். காக்காவுக்கு காலையில் உணவு வைக்கிறது அவ்வளோ நல்லது. ஏன்னா அது பிடிச்சதான் வைக்க முடியும். கண்டதை நீங்கள் வச்சுன்னா சாப்பிட. நான் இப்போ காலைல அங்கே மிச்சர் வைப்பா சாப்பிடுவோம், எனக்கு மனசு இருக்கும். அப்புறம் வெளியில் கொண்டாந்து என்னோட காலைல டெய்லி படைக்கிற இங்கே இங்கே உள்ள இறைவனுக்கு படைக்கிறேன். அது வந்து கீட்டில் கீழ் வீட்டில் படிக்கிற கீழே வீட்டில் இது கோவில், வெளியில் ஒரு கோயில். இது வந்து திருநாவுக்கரசருக்காக உள்ள ஆலயம். இது வா வாசலில் என்ன சொந்த கோயில் ஸ்ரீ குபேர கணபதி ஆலயம். அது வந்து எப்போதுமே அவர் தான் எனக்கு எல்லாம் மூல காரணம். அவர் அங்கேருந்து வச்சு ஒரே பில்டிங்கில் தான் இருக்குது. அதை வச்சு தான் நான் எல்லாமே உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். அதுவும் இந்த கோலை பிடிச்சி மந்திர கோலை கையில் வச்சுருந்தா தான் எனக்கு என்ன ஆகிறதுங்கிறது எனக்கே தெரியும். நான் சும்மா வந்து மற்றவங்க பேசுறதுக்காக நான் பேசுறதுக்கு வரல. எனக்கு என்ன கொள்கை, என்னுடைய இறைவன் என்ன சொல்கிறார் அதுதான். அதனால் நீங்கள் அதை செய்யுங்க, கண்டிப்பாக இறைவன் நிச்சயம் கிடைக்கும். நாம் வந்து சில பேர் வந்து தவறுக்காக செய்கிறாங்களா, சினிமா படத்தில் கூட பார்த்துருப்பீங்க. நம்மளை மீறி வர்றது தான். அந்த நேரத்தில் யாரும் எதுவும் இல்லை, அவங்க சாமி வருதுன்னு அவங்களா நினச்சிக்கிட்டு அந்த நேரத்தில் பண்ணுறாங்க. அது கிடையாது. எல்லா நேரத்துலையும் எல்லாம் வராது. அந்த இறைவன்ட்டு அங்கே இருக்கும்போது அங்கே உள்ள உடுக்கை சத்தமோ அங்கே உள்ள இசை இல்லாமல் எதுவுமே வர்றது கிடையாது. இசை இருந்தால் மட்டுமே அங்கே உள்ள ஆன்மாக்கள் நம்மளை வந்து ஒரு ம ம மறுமலர்ச்சி ஏற்படுத்தும். அந்த நேரத்தில் அவங்களுக்கே என்ன செய்யுதுன்னு தெரியாது. இதுதான் உண்மையான இறை நம்பிக்கை.
நம்ம நமக்கு வரணும்னு அது நமக்கு வேண்டிக்கணும்னு அவசியமும் கிடையாது. அப்படி ஏதாவதுன்னா நீங்கள் ந காக்காவுக்கு நீங்கள் காலையில் காலையில் அன்னம் வைங்க, அது மிகப்பெரிய புண்ணியம். அது பறவைன்னு பார்க்காதீங்க, நம்ம முன்னோர்கள் நினைங்க. யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் காக்காவுக்கு ரெண்டு அறை இருக்கா சொல்லியிருக்காங்க. அதாவது அதுக்கு மட்டும்தான் அந்த பவர். இன்னொன்று விசுவாசம் அவ்வளோ இருக்கும். சரிங்க சாமி, அதை செய்யுங்க. மீன ராசி உத்திராட நட்சத்திரம் பதில் சொல்லுங்க சாமி. என்ன உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்க. மீன ராசி உத்திராட நட்சத்திரம் கொடுத்துருங்க, என்ன உங்களுக்கு இது? அன்பிற்குள்ளே இந்த சங்கர் அண்டு நந்தினி, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் குறிச்சிங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. இன்றைக்கி வந்து இறைவன் உங்களுக்கு அருள் கொடுத்துருக்கார். நீங்கள் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க. ஏற்கனவே காணொலி போட்டிருக்கேன், சில சூட்சமங்களும் சொல்லித்தரேன். என்னென்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. முதல்ல உணவு, இன்னொன்று மந்திரம், நீங்கள் இருக்கிறது எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. தெரியாமல் காசை கொடுத்து ஒரு லட்சம் கொடு ரெண்டு லட்சம் கொடுன்னு சொல்லிட்டு காசை ஆஸ்பத்திரியில் பிடுங்கிட்டு கடைசியில் வீணாக்கி போடுறாங்க. கண்ட கண்ட ஊசியை செலுத்தி பாவம். பெண்ணால் பிறந்த ஜென்மங்கள் வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது அம்மா ஏன் ஓம் சக்தி பராசக்திங்கிறாங்கன்னா, பெண் ஜென்மம் வந்து அவ்வளோ கஷ்டம். சில பேர் பெண்கள்லாம் தெய்வமும் வைக்க காரணம் அதுதான். ஏன்னா ஆண்கள் இப்படியே ஓடி போயிடலாம். பெண்களை பொறுத்தவரையிலும் எவ்வளவோ தாய் தாய் அதாவது தன் உயிரே தன் ரத்தத்தையே வந்து பாழாக்கி விடுகிற ஒரே தாய் வந்து பெண் தெய்வம் தான். பெண்கள்னு சொல்கிறேன். பெண்களை வந்து நிறைய பேர் மதிக்காமல் தவறுதலாக பயன்படுத்துகிறாங்க. பட் ஆனால் அது கிடையாது. பெண்களை நீங்கள் மதிச்சிங்கன்னா நீங்கள் ஓஹோன்னு வருவீங்க. இது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. பெண்களை மதிங்க. அம்மாவாக இருந்தாலும் சரி, தங்கச்சியாக இருந்தாலும் சரி, அக்காவாக இருந்தாலும் சரி, இன்னும் பெண்களை வந்து அவசியம் மதிங்க. சில பேர் அவங்கவுங்க ஒவ்வொரு கேரக்டர் இருக்குது, அது அவங்களுக்கும் உள்ளது, அதை வந்து நம்ம மாற்ற முடியாது. நீங்கள் அவங்கள மதிச்சேன்னா அவங்க அன்புக்கு பாய்ச்சலமான உங்களுக்கு பாதி பலன் கெடு பலன்கள் குறையும். இந்த கணவன் மனைவி பிரச்சனை வருது பாருங்க, அது ரொம்ப மகா கொடுமை, கேவலம், கேவலத்தில் கேவலம். அது இன்னும் என் வாயிலேருந்து வர வார்த்தையை சொல்லணும். ஏங்க பிரச்சனை வருது? மனைவி ஏதாவது சொன்னால் விட்டு கொடுத்து போங்க. மனைவியோட இன்பமாக இருக்கிற காலத்தை வந்து பின்னாடி வருத்தப்படாதீங்க. ஆரம்பத்தில் சில பிரச்சனை இருக்கதான் செய்யும். இன்பத்தை அள்ளி கொடுங்கள், துன்பத்தை விட்டு விலக்குங்கள்.
உங்களுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை, வேலையில் பிரச்சனைலாம், பண பிரச்சனைலாம், மன பிரச்சனை எல்லாம் இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து சொல்கிறத கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வோமானால் கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வெளியில் அலைஞ்சிட்டு போவீங்க, ஒரு வீட்டுக்குள்ளார போனோம்னா முதல்ல பொண்டாட்டியோ அம்மாவோ வர வைப்பாங்க. வந்தோன்னே ஒரு முதல்ல டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க. வந்தோன்னே அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா கோபத்தை காமிக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள பிரச்சனை, உங்கள் பிரச்சனை உங்களுக்கு. அதை வந்து தயவுசெய்து வீட்டில் வந்து காமிக்காதீங்க. நிறைய பேர் எப்படின்னா வெளியில் உள்ள கோபத்தை அப்படியே வீட்டில் இருந்து காமிப்பாங்க. நானும் அந்த தப்பை பண்ணவன் தான், நான் இல்லைன்னு சொல்ல, நான் மட்டும் யோக்கியன்னு சொல்ல. இது ஒரு சுபாவம். என்னன்னா நம்ம அதிகாரம் செலுத்துறது ஒன்லி வீடு தான். அதுவும் மனைவி மகள்கிட்ட அம்மாட்ட தான் செலுத்த முடியும். ஆனால் தயவு செய்து அந்த தப்பை செய்யாதீர்கள். அடுத்தவரோட அவரோட மனதை புண்படுத்தாதீர்கள். அம்மாவை பற்றி சொல்லும்போதோ மனைவி சொன்னது அம்மாவை பற்றி சொல்லும்போதோ எனக்கு என்னை மீறி வந்துடும். ஏன்னா அவங்க வந்து நம்மளை வந்து குழந்தையிலேருந்து சீராட்டி, ஒரு குழந்தைய வளர்க்குறப்ப அவங்க தான் கஷ்டப்படுறாங்க. அவங்க எவ்வளோ எல்லாம் நன்மைக்கு அவங்க செய்கிற ஒவ்வொரு விஷயமும் குழந்தைக்கு ஒவ்வொரு விஷயம் கடவுள் மாதிரி அப்படியே ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து செய்வாங்க. வேற யாரும் செய்ய மாட்டாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. என்ன அனைவரும் பூஜை வீரன்னா குலதெய்வ வழிபாட்டு தடையால் குடும்பம் அனைத்தும் சிதறுகிறது. குடும் தந்தையிடம் பிறந்த அனைவரும் கஷ்டப்படுகிறாங்க. அதனால தான் நான் நான் எடுத்து இறைவனை பூஜிக்க விரும்புகிறேன். ஒரு விஷயம் அன்பரே, குலதெய்வத்தை வந்து நம்ம தனியாக எடுத்து செய்கிறது நான் பல ஆன்றோர்கள் சான்றோர்கள் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கேன். தனியாக எடுத்து செய்கிறது வந்து நீங்கள் அவங்கள்ட்ட நீங்கள் நூறுரூவா செலவு பண்ணீங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு ரூபானாச்சும் வாங்குங்க. வாங்கி அவங்களோட காசையும் போடுங்க. அவங்களுடைய மனசு நோகாத அளவுக்கு செஞ்சுங்க. ஏன்னா பங்காளிங்களோட பங்காளிங்க உறவு முறைகள் வந்து அவசியம். நமக்கு இருக்கு, நம்ம செய்யலாம். அது நான் இல்லைன்னு சொல்லலை, செய்ய வேணாம்னு சொல்ல. அவங்களுடைய பங்கு மனதளவிலும் பொருளாதார ரீதியிலும் ஏதோ ஒரு சிறிய பங்கு. ஒரு பெரிய கல் இருக்கு, ஒரு சின்ன ஒரு சின்ன துளி மண் இருந்தால் போதும் அவங்களுடைய இது. நான் வந்து அனுபவம் இல்லை. ஏன்னா எதுக்காக நம்ம சொல்கிறோம் தாங்குற, அதான் சொன்னேன். இப்போ அகங்காரம் ஆணவம் நம்மள்ட்ட இருக்கிறப்ப செயல்படலாம். ஆனால் வந்து இறைவன் அதை ஏற்றுப்பாராங்கிறது முன்னூறுல அவங்க இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. பெரியவன் இப்படி இருக்கான், சின்னவன் இருக்கான். ஆனால் அம்மாவோட பார்வை என்னன்னா ரெண்டு பேருமே ஒன்று தான் மனசு நினைக்கும். பெரியவனுக்கு ஒரு சட்டம், சின்னவனுக்கு ஒரு சட்டம்னு கொண்டு போவார். இதுதான் இறைவன். அப்படிதான் எல்லாரையும் ஒரே பார்வையில தான் பார்க்கும். அதுல கொஞ்சம் முன்ன எப்படி கரெக்டாக அஞ்சு விரல இப்படி மாறி மாறி இருக்கும். ஏன் இறைவன் வந்து அஞ்சு விரலையும் ஒன்றா படிச்ச கூடாது, ஒரே அளவுக்கு படிக்கக்கூடாது? ஏன் காரணம் இதுதான். அந்த ஒரு சில காரணங்களுக்காக நாம இப்படி பண்ணுறோங்கிறது நம்ம புரிஞ்சுங்க. பங்காளிகளோட நீங்க தகவல் சொல்லுங்க.
ஆனால் அவங்களுக்கு ஐயோ நம்மளை விட்டு போ அவன் போயிட்டு இருக்கான்னு நம்ம போகணும் எண்ணங்களும் வரும். அப்படி இல்லைனாலும் தம்பி இந்த தேயிலை வச்சு தம்பி நம்ம எல்லாரும் சேர்ந்து போவோம் அப்படிங்கிற எண்ணங்களும் வரும். அந்த எண்ணங்களை வந்து நம்ம சொல்லாமல் செய்யக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா பங்காளிங்க உறவின் உற உறவின் முறை வந்து இப்போ ரொம்ப குறைஞ்சி போயிட்டு, நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் உறவின் முறை குறைஞ்சி போயிட்டு. இன்னைக்கு அத்தை பையனை யாருன்னு கேட்குறானோ, மாமா பையனா, நாங்கள் வளர்ந்தப்பெல்லாம் அத்தை பையன் மாமா பையன் எல்லாம் ஒன்று குழாவும் பேசுறதே இப்போ கிடையாது. பசங்க பசங்க எல்லாமே மாறி போச்சு, காலம் மாறிட்டே இருக்கு.
கன்னி மூல மகா கணபதி பகவானே, கார்த்திகை மாதம் துளசி மாலை
அதனால் எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக அனைவரும் கிடைக்கும் என்று பிரார்த்திக்கிறேன். இன்று திருநள்ளாறு கோயிலுக்கு காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். என்னுடைய காணொலி இன்னும் சில நிமிடங்களில் திருநள்ளாறு நான் காணொலி போடுறது எதுக்காகனா, நாங்கள் போய் காணொலி போடுறப்போ நீங்கள் திருநள்ளாறு ஈஸ்வரன் வந்து திருநள்ளாறு கோயிலை தரிசனம் பண்ண மாதிரி இருக்கும். அதுக்காக தான் வந்து காணொலி போடுறது. சில பேர் நினைக்கிறாங்க நான் வியூஸுக்கெல்லாம் ஆசைப்படலைங்க, நீங்கள் என் மூலமாக பலன் அடையணுங்கிற ஒரே காரணம் தான்.
கன்னி மூல மகா கணபதி.
கண்டிப்பாக எல்லாம் வல்ல ஈஸ்வரன் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வாழ்க வளமுடன். திருச்சி தமிழா. நீங்கள் இன்னும் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கு வந்து தனுசு ராசிக்கு ஜூன் மாத பலன்கள் போட போகிறேன், அதையும் பாருங்கள். நான் நேரடியாக அதான் தான் சொல்கிறேன், எதாக இருந்தாலும் நேரடியாக சொல்கிறேன். மற்றவனை மாதிரி அந்த ஸ்க்ரீனில் போட்டு உங்களுக்கு ஒன்றாந்தேதியிலேருந்து இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் அதெல்லாம் சொல்ல, உண்மையை இறைவனர்களால் இறைவன் என்ன சொல்ல சொன்னேன்னு நான் சொல்கிறேன். நான் இதுவரையிலும் தனுசு ராசி இனிமேல் தான் சொல்ல போகிறேன். அதேமாரி நான் நேரம் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே ஜூன் மாத பலன்கள் முடிச்சாகணும். ஏன்னா அதுக்கப்புறம் ஜூன் மாதம் ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நட்சத்திரம் ஏதாவது ஒன்று உங்கள்கிட்ட என்னால் முடிஞ்ச மெசேஜை இறைவன் கொடுக்க சொல்கிறார் தான் சொல்கிறேன். அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். சும்மா வந்து எல்லாரும் சொன்னாங்க அதுக்காக உங்களுக்கு நாளைக்கு கதவை திறந்தால் நூறு கோடி வரும், உங்களுக்கு இது ஏஞ்சி முடிச்சோன்னே அதி தேவதை வந்து கண்ண கணவன் நிற்பா. என்னங்க அதெல்லாம்? ஏங்க பொய் சொல்கிறதுக்கும் ஒரு பொருத்தம் சொல்ல வேணாம். நீங்கள் சொல்லுங்கள், காலைல பாதி ஏஞ்சோன்னா நீங்கள் இறைவனை வணங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்குன்னா நல்லது நடந்து போகுது. ஏங்க வந்து அவங்கள அவங்க வராங்க இவங்க வராங்க அது ஒருத்தவங்க ஐயோ சில இது வீடியோலாம் பார்த்தா எனக்கு வயித்தெரிச்சலாக இருக்கும். இதையும் மக்கள் பார்த்துட்டு வியூஸ் பார்க்குறாங்க. நல்ல விஷயங்களை நீங்கள் பாருங்கள், நல்ல விஷயம் செயல்படுங்க. உங்கள் மனசுக்கு எது தோணுதோ அது நல்லதாக செய்யுங்க. நான் சொல்ல வர்றதுன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு நல்ல மனசு இருக்குது, மனசு இல்லாமல் இல்லை, எல்லாரும் நல்லவங்க தான். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் நான் பிரார்த்திக்கிறேன்னா இந்த காணொலி காண்கின்ற அனைவருக்கும், ஏன் பார்க்காதவங்க கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்பீங்க. பார்க்காதவங்களும் பார்க்கலாம், இறைவனோட அருள். ஏன்னா உங்களுக்கு பார்க்குற பாக்கியம் கிடைச்சிருக்கு, அதனால நீங்கள் காணொலியை பார்க்குறீங்க, இறைவனோட அருள் கிடைச்சிருக்கு. நூறு கோடி பேருக்கும் அருள் கிடைச்சிருக்கு கிடையாது இல்லை.
இதிலே நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இருப்பாங்க, பண்ணாதவங்க இருப்பாங்க. இதெல்லாம் அகங்காரம் ஆணவம். இவனை ஏன்டா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இவன் வீடியோவை நம்ம பார்த்துக்கிட்டு இவன் என்னமோ காலைல காட்டியும் புலம்பிட்டு இருக்கான். அப்படியெல்லாம் இல்லாமல் உங்கள் மனசுக்கு எது தோணுதோ அதை செய்யுங்க. நான் முழுக்க முழுக்க இறைவனால் சந்தரிக்கப்பட்ட, இறைவனால் அனுப்பப்பட்ட, இறைவனால் தொண்டு புரியப்பட்ட, இறைவனுக்கு தொண்டு, மக்களுக்கு தொண்டு, மகேசன் தொண்டு, இதை தான் பண்ணிட்டு இருக்கிறேன். புதுசாக நான் வந்து நான் இறைவனா, நான் சாமி, நீங்கள் எனக்கு பணம் அனுப்புங்க, நான் உங்களுக்கு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன், அதை கிடையவே கிடையாது. என்ன நீங்கள் சில விஷயம்னா சொல்லுவேன். சில விஷயங்கள் நேற்று ஒருத்தவங்க கேட்டாங்க, சொன்னேன், சாமி இவங்க எனக்கு பணம் கிடைச்சோன்னே எனக்கு இது வேலை கிடைச்சோன்னே வந்து பார்க்குறேன்னாங்க. அம்மா நீங்கள் நல்லா இருந்தாலே போதும், இறைவன் வந்து உங்கள் கூட இருக்கார். இதுதான் முக்கியம், இதுதான் வேணும். ஏங்க நானா உங்களுக்கு க என்னத்த இறைவன்கிட்ட உங்களுக்காக மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், இறைவனுக்காக உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். ஏன் பிரார்த்தனை? கூட்டு பிரார்த்தனை வந்து எதா இருந்தாலும் வெற்றி தரும். இந்த காணொலி பார்க்குற யாரோ ஒருத்தவங்க இவர் சொல்கிறாரு, சரி இது பார்க்குறவங்க யாரோ ஒருத்தவங்க யாரோ அவங்களுக்குள்ள மனசுக்குள்ளார நல்லது நடக்குன்னு தானே பார்க்குறீங்க. நல்லது நடக்குன்னு நீங்கள் நினைக்கிறப்ப எல்லாமே நல்லதே நடக்கும். நாம் பார்க்குற பார்வையில் பொறுத்தா இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாரும் நாம் எனக்கு நான் வேண்டுறது மட்டும் இல்லாமல் இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவரும் அவருக்காக சிறப்பாக நல்லதே நடக்க வேண்டும் நீங்களே பிரார்த்திங்கள். இந்த காணொலியில் ஒரு பத்து பேர் மெசேஜ் பண்ணுறாங்க, நூறு பேர் இருக்காங்களா, இரநூறு பேர் இருக்காங்களா, நீங்கள் வேண்டிங்க நமக்கு நல்லது நடக்கணும். நமக்குங்கிறது நீங்கள் நமக்குன்னு சொன்னாலே இந்த பானோ காணொலியில் உள்ள லைனில் உள்ள எல்லாருக்கும் அதுதான் இறைவனோட அதிசயம். ஏதோ ஒரு ரூபத்தில் எப்படியோ ஒரு ரூபத்தில் நமக்கு நல்லது நடக்காதா, நம்ம நல்ல செயல்பாடுகள் நடக்காது. நல்லது நடந்தவங்களும் பார்க்குறோங்க, நல்லது நடக்காதுன்னு பாருங்க. நல்லது நடக்கும்போது அதிகமாக பார்க்கணும், கெடுதல் நடக்கும்போது கொஞ்சம் குறைவாக பார்த்தா நல்லது. ஏன்னா நல்லது நடக்கும்போது தான் நமக்கு எல்லாமே வந்து தொத்திக்கும். நம்ம ஏன்டா பார்க்கணும் அப்படின்னு என்ன வரும். ஒரு சில தீமைகள் அது நடக்கும்போது நம்ம தான் அப்போ தான் இறைவனை நாடுறோம். அது ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும்போது இறைவனுக்கும் மக்களுக்கும் நம்மளால் முடிந்த உதவி செய்யுங்கள். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். உங்களுடைய மனசாட்சியை உங்களை விட்டு வெளியில் கொண்டு வரணும். எல்லா வல்ல இறைவன் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய பிரார்த்திக்கிறேன். ஏன் நான் இன்னைக்கு மிக சந்தோஷமாக இருக்கிறேன். காரணம் என்னன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு இந்த காணொலியில் நிறையா பேர் வந்து பார்த்துட்டு இருங்க. அனைவருக்கும் நீங்கள் உங்களுக்குள்ளாரே நீங்கள் அனைவரும் நலமாக வேண்டிய உங்களுக்குள்ளார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். எனக்கு சேர்த்து நீங்கள் வேண்டிங்க. நானும் உங்களை மாதிரி தான், ஒரு சின்ன ஒரு படி மேலே அவ்வளோதான். வேற ஒன்று ஒரு படி மேலேனா நான் பெரிய இது கிடையாது. இறைவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சேன், அவர் வா காட்டுறது வழிகாட்டுறது தான் உங்கள்கிட்ட போயிட்டு இருக்கு.
உங்களுக்கு நன்றி கூடி விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர் சார். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ண. ஈவினிங் வந்து சாயந்தரம் நைட்டு எட்டு மணிக்கு பார்ப்போம். இப்போ இந்த ஒரு ரெண்டு மூணு ஷார்ட்ஸு வீடியோ போடுவேன். அதை முடிச்சுட்டு அடுத்து தனுசு ராசி வீடியோ முடிச்சுட்டு என்னோடய பணியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருநள்ளாறு தர்பாரண்ய ஆலயம் சனீஸ்வரபான ஆலயத்துக்கு காணொலியை போட போகிறோம். நன்றி, வணக்கம். வாழ்வோடும் திருச்சிற்றம்பலம். நன்றி.